ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியின் பலனாக அநேக சாய் சொந்தங்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த பகுதி, இந்த பதிவு எதற்காக என்று சொன்னால், அநேக சாய் சொந்தங்கள் பயம், பயம், பயம். வாழ்க்கையிலே நமக்கு நிறைய அநேக தோல்விகளுக்கு காரணம், துன்பத்திற்கு காரணம் பயம், சந்தேகம், தயக்கம் இதுதான் என்று அநேக பெரியவர்கள், ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய பயத்தை பற்றி நாம் பார்ப்போம். பயம் எதனால் வருகிறது? ஒன்று தய தவறு செய்தனால் வருகிறது. தப்பு செஞ்சுட்டா பயம் இருக்கும் இல்லையா? நம்ம தப்பு செஞ்சனால பயம் இருக்கும். அந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன செய்யணும்? தப்பு செய்யாமல் இருக்கணும். ஒருவேளை தப்பு செஞ்சிட்டோம், ஏதோ ஒரு காலத்தில் நம்ம தப்பு செஞ்சிட்டோம், அந்த பயத்தை நம்ம போக்கணும். அதையே நினச்சி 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 மனசு வந்து ஒரு கில்ட்டி ஃபீலிங்கில் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும், வரவே முடியலை. என்ன பண்ணுறது? சாயப்பா கிட்ட வேண்டுறது தவிர வேற ஒன்றும் பயம் இல்லை. அதாவது வேற ஒன்றும் நமக்கு வந்து வழி இல்லை. வழித்துணை பாபா கிட்ட வேண்டுறது தான் நமக்கு வழி. பாவ மன்னிப்பு அவர்கிட்ட தான் கேட்கணும். பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு பாபா கிட்ட ஒரு மந்திரம் இருக்குது, ஒரு தந்திரம் இருக்குது. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரணும்னா ஒரு மந்திரம், ஒரு யந்திரம், ஒரு தந்திரம். ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம மனசு வந்து திடப்படும். ஒரு எந்திரத்தை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த யந்திரம் நமக்கு வழியை காட்டும். ஒரு தந்திரமான ஒரு வழிகளை நம்ம பின்பற்றணும். அந்த மாதிரி பின்பற்றணும்னா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படின்றது இல்லையா? அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து வர முடியும். ராட்டினம் போல் நம்ம வந்து வாழ்க்கை இருக்குது. அப்படியே மனக்கவலைகளை போற்றி, பயத்தை போற்றி போக்கி நம்முடைய வாழ்க்கையில மேலே வர்றதுக்கு எப்படி வழி, பாவ மன்னிப்பு பாபா கிட்ட எப்படி கேட்கறது, எப்படி கேட்டு நம்ம பாவத்தை எல்லாம் தொலைக்கிறது எப்படி, அந்த பயத்திலேருந்து நம்ம வெளியில வர்றது எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கான மந்திரம் நமக்கு கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்குது. ராட்டினம் போல நம்ம வந்து வாழ்க்கை ஓடி சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம் இப்படிலாம் இருக்குது. தொடர் சுழற்சி, தொடர தொடர்ச்சியாக சுழற்சிட்டே சுற்றிக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து ராட்டினம் மாதிரி வண்டி சக்கரம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கு. ஏற்றம் இருக்குது, மறுபடியும் இறக்கம் இருக்குது. இதுதான் வாழ்க்கையாகும். இந்த இது இன்பம் வரும்போது நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், துன்பம் வரும்போது கவலைப்படுறோம். அப்போ பயம் இருக்குது. துன்பம் வரும்போது நமக்கு பயம் இருக்குது. அந்த துன்பங்களை போக்கி ஒரு ஞானியை மாதிரி, ஏற்றம் வந்தாலும் இறக்கம் வந்தாலும் ஒரு ஞானியை மாதிரி நம்ம வாழ்றதுக்கு கற்றுக்கணும் இல்லையா? அப்போ தான் நம்ம வந்து சமநிலையை தாமரையில் தண்ணி மாதிரி வாழ்கிறதுக்கு நம்ம கற்றுக்கணும் இல்லையா? அந்த மன மனநிலைக்கு நம்ம எப்படி வர முடியும், என்ன பண்ணால் நம்ம வர முடியும்? அந்த ஒரு அந்த நம்ம மனசில் இருக்கிற தேவையற்ற பயங்களை கவலைகளெல்லாம் போக்கிட்டு நமக்கு வந்து நல்ல ஒரு ஒரு ஞானி மாதிரி எதையும் தாங்கக்கூடிய இதயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு சாய் மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் என்னன்னு பார்ப்போமா? அந்த மந்திரத்தை நம்ம வந்து கடைப்பிடிச்சோம்னா அதை சொல்லிக்கிட்டே வந்து அதை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும், அதை அதை ஸ்மரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து கவலைகளிலிருந்தும் நமக்கு துன்பத்திலிருந்தும் வெளியே வர்றதுக்கு நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். மந்திரம் என்னன்னு பார்ப்போமா? அதை சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்லுங்க. அதுலேருந்து நிறைய அநேக சாய் சொந்தங்கள் வெளியில் வந்திருக்காங்க. இதை நான் நிறைய சொல்லிக் கொடுப்பேன், வருகிற சாய் சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கறதுனால கண்டிப்பாக அவங்க மீண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, உலகத்தில் அநேக சாய் சொந்தங்கள், அநேக நம்முடைய சாய் சொந்தங்கள், பாபாவுடைய பந்தங்கள் இதிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. அதன் மூலமாக தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நானும் இதுலேருந்து வெளியில் வந்திருக்கேன், நீங்களும் சொல்லுங்கள். ஓம் மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் சாய் குருவேயே நமக, ஓம் சாயி குருவாயே நமக, ஓம் ஷிரடி தேவாயே நமக, ஓம் ஷிரடி தேவாயே நமக, ஓம் சர்வ தேவ ரூபயே நமக. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் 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 சாய் குருவாயே நமக, ஓம் ஷிரடி தேவாயே நமக, ஓம் சர்வ தேவ ரூபாயே நமக. இதை வந்து சொல்லிட்டே இருங்க. சில பேர் சொல்லுவாங்க மூணு தடவை சொல்லுவாங்க, சில பேர் ஒன்பது தடவை சொல்லுவாங்க, சில பேர் நூற்றி எட்டு தடவை சொல்லுவாங்க. எவ்வளவு தடவை சொல்கிறோமோ, எவ்வளவு தடவை சொல்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்கிறோமோ அவ்வளவு பயம் நம்மகிட்ட போயிடும். இது இத்தனை தான் கணக்கு கிடையாது. சாண்டிங் இதை வச்சுக்கங்க. இந்த துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலை நூற்றி எட்டு இருக்கு இல்லையா, நூற்றி எட்டு இல்லது ஐம்பத்தி ரெண்டு இல்லது ஐம்ப இருபத்தி ஏழு இந்த மாதிரி மாலைகள் இருக்குது. இதை வச்சுக்கோங்க. சாண்டிங் பண்ணிகிட்டே இருங்க. பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுலேருந்து மீண்டு வர முடியும். மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஓம் சாய் குருவாயே நமக, ஓம் ஷிரடி தேவாயே நமக, ஓம் சர்வ தேவ ரூபாயே நமக. இதுதான் பயத்தை போக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகா மந்திரம். சொல்லுங்க, வாழ்க்கையை வெல்லுங்க. பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வாழ்க வளமுடன்.